யாராவது ஒருவன் புதுப்படம் போடுகிறானா என்று பார், அப்போதுதான் படம் மாறி ஓடும். ஆபரேட்டர் மாத்தினா ஏன் நான் போய் அவன் வந்தா படம் ஓடும். படத்தை மாத்திர தலைவனை பார் என்று தேடிக்கொண்டிருந்த நேரத்திலே தான் என் மகன் சீமான் கிடைத்தான். எனக்கு இன்னைக்கு வயசு எண்பத்தி ரெண்டு, இந்த மேடையிலே நிற்கின்றேன். ஏன்? அவன் ஒருவன் தான் உண்மையை சொல்லி இந்த இடத்திலே வந்து நிற்பவன். அவன் ஒருவன் தான் உண்மையான ஒரு தலைவனாக, அதாவது வல்லவனாக, நல்லவனாக, தியாக உள்ளம் கொண்டவனாக, புது கட்டடத்தை நான் கட்ட வந்தவன் என்று மக்களிடத்திலே உறக்கச் சொல்லி உங்களிடத்திலே ஓட்டு கேட்கின்றவன் என் மகன் சீமான் மட்டும்தான். அதற்காகத்தான் இன்று அவன் கூட நிற்கின்றோம். எனக்கு முன்னால் பேசின ஒருவர் சொன்னாரு, ஏன் நாம் தமிழர் கட்சியிலே சேர வேண்டும் என்று. அடே, நீ சேர்ந்தாலும் நாம் தமிழர் தான், சேராட்டாலும் நாம் தமிழர் தான், நீ எங்கே போனாலும் தமிழன்டா. ஆனால் இதில் சேர்ந்துட்டே போயேன், இதில் சேர்ந்துட்டே போயப்பா, ஏன் திராவிடனா இருக்கா? நாமளே நம்ம அப்பனை இழிவுபடுத்தலாமா? இல்லை நம்ம அம்மாவை இழிவுபடுத்தலாமா? இழிவுபடக்கூடிய ஒரு நிலையை நாம் உண்டு பண்ணலாமா? என் அன்பு சொந்தங்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்னும் ஒன்று நடக்கப் போகிறது. அதாவது இதுவரைக்கும் தமிழன் என்று இன்னும் தமிழ்நாட்டிலே ஒரு உண்மையான தமிழன் ஆள வரவில்லை. காமராஜர் தமிழனாக ஆளவில்லை, அவர் தமிழனாக ஆளவில்லை, அம்மைக்கு மகனாகவும் ஆளவில்லை, அப்பனுக்கு மகனாகவும் அவர் ஆளவில்லை. அவர் வந்து உயிர்மை நேயர், கடவுளாக ஆண்டு விட்டார். அவர் கடவுள், அவருக்கும் மனிதருக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அவரு இன்னைக்கு ஒருத்தருக்கு மழை தேவைப்படும், ஒருத்தருக்கு மழை வேண்டாமா, கடவுள் யாருக்கு கொடுப்பாரு? அப்படி போல அவர் வந்து அதனால இங்கே தமிழர்கள் தலையெடுக்காமல் போய்விட்டார்கள். அது ஒரு தப்பு. அதற்கு பிற்பாடு ஆளே இல்லாமல் இருந்த நேரத்தில் எத்தனை பேரோ தமிழ் அமைப்புகள் அது இதுன்னு சொல்லி எத்தனை பேரோ வந்தார்கள். ஆனால் எல்லோரும் தமிழனை காட்டி கொடுத்து அந்த திராவிடத்துக்கிட்டு கையேந்தி பிச்சை கேட்டு வாழ்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டார்கள். அவர்கள் நம்மளையெல்லாம் பிச்சை எடுக்க வை வைத்து விட்டார்கள்.